வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் தன்னுடைய அதிநட்பு கிரகமான புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது இதுவரையில் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இப்போது அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான புதன் பகவானுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசியில் புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சுக்கிரனும் மிதுனம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக சூரியன் புதன் சுக்கிரன் என முக்கூட்டு கிரகங்களாக மிதுனம் ராசியில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த அமைப்பினால் சூரிய புதாதிபத்தி யோகம் புதசுக்கிர யோகம் என்பது மட்டுமில்லாமல் குருட்டுராஜயோகம் உருவாகிறது. இவ்வாறான யோகங்களால் அளவற்ற வகையில் நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இந்த வகையில் குடும்ப சூழ்நிலை சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் வியாபாரம் தொழில் அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் கலைத்துறையினர் என எல்லோருக்கும் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். இப்போது இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனம் ராசியில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்வோம். ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் உலகத்திற்கு மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. சூரியனின் அதி அற்புதமான அருமையான சக்தியால் தான் பயிர்கள் ஜீவராசிகள் இருக்கின்றன, வளர்கின்றன. கோடை குளிர் மழை போன்ற பருவமாற்றங்களும் சூரியனால் தான் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட சூரியனை நாம் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். சூரியனை வழிபடும் நிகழ்வு சவுமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமானின் வலதுகண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரியநாராயணர் என்றும் போற்றப்படுகிறது. சிவபெருமானை நோக்கி கடுமையான தவமிருந்த சூரியன் கிரகப்பதம் என்னும் பெயரும் பல கிரகணங்களோடு பிரபஞ்சத்தில் ஒளி மண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றார். சூரியன் மேஷம் ராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளிலும் பயணம் செய்வார். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறும்போதுதான் தமிழ் மாத பிறப்பு நிகழ்வதாக கருதப்படுகிறது. சூரியன் பச்சை நிறமுடைய குதிரைகளை கொண்ட தேரில் வலம் வருவார். இந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் மட்டும்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய ரதத்தை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணனாக கருதப்படுகிறது. சூரியனுடைய தேர் பொன்னிறமானது. அந்த தேருக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாவிகளும் உண்டு. மூன்று நாவிகளும் மூன்று காலத்தை குறிக்கக்கூடியது. சூரியரதத்தின் சக்கரத்தில் உள்ள ஆறு ஆரங்களும் அதாவது கட்டைகளும் ஆறு ரிதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்தராணயம் தட்சயானத்தையும் குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தில் நான்கு பட்டணங்களையும் சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உருவாக்குகிறார்.
சூரிய பகவானை வழிபடும் வழிபாடுகளில் முக்கியமானது ரதசப்தமி ஆகும். இது சூரிய ஜெயந்தி என்றும் போற்றப்படுகிறது. நவகிரகங்களினுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறியிருக்கிறது. இந்த கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகமுடைய கிரகமாக கருதப்படுவது சூரிய பகவானே ஆகும். அதாவது எல்லா கிரகங்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி மிக மிக அவசியம் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக உயிர்கள் வாழ்வதற்கு சூரியன் தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையாக சூரிய பகவானை கருதப்படுகிறது. சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட தலைவராக இருக்கிறார். சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் இவருடைய திறன்களெல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேருமென்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டுமென்று நினைக்கும் சூரியன் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அதே தன்மைகளை அதே குணாதிசயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சூரியன் எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை பாதித்தாலும் அதனையும் தாங்கி நிற்கக்கூடிய தலைமை பண்பை சூரிய பகவானை வழிபடும் பக்தர்களுக்கு அவர் அள்ளிக் கொடுக்கிறார். சுற்றி இருக்கும் பல பேர் கூட்டத்தின் நடுவே உங்களை அதாவது பக்தர்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடிய மிகச்சிறந்தவர் சூரியன். இப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தோமானால் அதிகாலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் இருக்கும். அப்படி முடியாவிட்டாலும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்தல் வேண்டும். அதாவது பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் உணவு உண்ணாமல் வெறும் வயிற்றில் குளித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேல் தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி உயர்த்தி கொள்ள வேண்டும். பின்னர் தண்ணீர் பூமியை நோக்கி ஊற்றுமாறு பாத்திரத்தை சாய்க்க வேண்டும். இவ்வாறு பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும்போது நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும். இவ்வாறான வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரணமான அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமான மிதுனம் ராசியின் அதிபதியான புதனுடனும் மற்றும் சுக்கிரனுடனும் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் குருட்டு ராஜயோகம் என்ற வகையில் மேலும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது என்று இன்னும் சற்று பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுகாதிபதியான சுக்கிரன் புதன் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு ஒருவிதத்தில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புதான். ஏனெனில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு எட்டில் மறைவது நல்லதுதான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நல்ல நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகள் சிறப்பாக இருக்கும். விருச்சகம் ராசிகாரர்களாகிய ஒரு சிலருக்கு ஆடைகளையும் ஆபரணங்களையும் வாங்கி மகிழுவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது என்ற வகையில் இந்த காலகட்டம் அமைந்துள்ளது.
வெளிநாட்டில் வியாபாரம் செய்யும், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுடைய பணவரவு பணப்புழக்கங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கிலி தொடர்போலிருந்து வந்த பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வகையில் பல்வேறு வகையான முன்னேற்ற வளர்ச்சிகளிலும் நீங்கள் ஈடுபட நினைக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அவ்வாறான விஷயங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்குமென்பதை இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்களை நீங்கள் செய்ய வேண்டுமென்று நினைக்கிறீர்களென்றால் உங்களுடைய எண்ணங்கள் ஆசிகள் நிறைவேறி சுபகாரிய விஷயங்கள் பலிதமாகும். உங்களுடைய தொழிலில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிரடியாக சிறப்பாக கிடைத்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய பல சலுகைகள் போன்றவற்றை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக பெறலாம். மேலும் தற்போது தற்காலிகமாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. அரசு வேலைக்காக போட்டித் தேர்வுகள் எழுதி காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவ்வாறான போட்டித் தேர்வுகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைத்து சாதகமாக அமைந்து அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தற்போது அமைந்துள்ள கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்தவர்கள் மறுபடியும் குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்கும். புனித யாத்திரைகளை மேற்கொள்வதற்கான யோகங்களும் கிடைக்கும். இதன் மூலமாக அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவர்களால் பல்வேறு வகைகளான நன்மைகளும் யோகங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியாக தெளிவுபடுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் திருமண வயதிலுள்ள விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையிலிருந்து வந்த திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. காதலித்துக் கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்களின் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இவ்வாறான நட்பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. வெளிநாடு சென்று உத்தியோகம் செய்ய வேண்டுமென்று விருப்பப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் அதில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் வெளிதேசங்களில் மிகச்சிறந்த நல்ல நிறுவனங்களில் உத்தியோக வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டுமென்று பார்ப்போம். சூரியன் ராசிக்கு எட்டில் பலம் குறைந்து இருப்பதன் காரணமாக வீண் வம்பு வழக்கு போன்றவற்றில் சிக்கிக்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது, கவனம் தேவை. ஒருவருக்கொருவரை விட்டுக் கொடுத்து அனுசரித்து செல்வது சிறப்பு. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியடைவதில் பின்னடைவுகள் ஏற்படலாம். எனவே பொறுமையாக நிதானமாக எல்லா காரியங்களிலும் செயல்படுவது அவசியமென்பதை ராகு தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்றால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. மேலும் ஞாயிற்றுக்கிழமை நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.